சென்னைக்கு எத்தனை மணிக்கு பஸ் இருக்கு? இப்பதான் சார் ஒரு பஸ் கிளம்பி போச்சு. இதோட ஈவினிங் தான் சார் இருக்கு. நடுவுல எந்த பஸ்ஸுமே இல்லையா? என்ன பைரவி பஸ் இல்லைன்னு சொல்றாங்க? நானும் இப்ப சென்னைக்கு தானே போறேன். என் கூட வரதுக்கு ஏன் நீ இவ்ளோ யோசிக்கிற பைரவி? என்ன ஆறுமுகம் ஏதாச்சும் சொல்லுவான்னு யோசிக்கிறியா? நீ என் கூட சென்னைக்கு வரதை ஏன் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்ற? அது எப்படி ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லாம வர முடியும்? அவர்கிட்ட சொல்லாம பண்ணாலும் தப்புதான். நீ இவ்ளோ ஜென்யூனா இருக்க, ஆனா அவர் அப்படி இல்லையே. நீ கல்யாணம் வேணாம்னு சொல்லியும் ஃபோர்ஸ் பண்ணிலாம் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. உன்னை ஜாப்லயும் ஜாயின் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. உன்னோட இத்தனை வருஷ கனவு ஆசை எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டார்ல. அவரால உனக்கு என்ன கிடைச்சது? வெறும் வருத்தமும் ஏமாற்றமும் தான். ஆறுமுகம் உனக்கு பெர்ஃபெக்ட் மேட்ச் இல்ல பைரவி. உன் படிப்பு என்ன, லெவல் என்ன, போயும் போயும் அவனை போய் கல்யாணம் பண்ணிருக்க. ஆறுமுகம் படிக்காதவர் தான், ஆனா is a perfect gentleman. அவரு என் கழுத்துல தாலி கட்டினதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது அவங்க அம்மா. அந்த கல்யாணம் நடக்கலன்னா அவங்க அம்மாக்கு ஏதாச்சும் நடந்துரும்னு நினைச்சுதான் அவர் என் கழுத்துல தாலி கட்டினாரு. சரி, நீ ஆறுமுகத்தோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறியா? இப்ப அதை பத்தி எதுவும் பேசாத. நான் ஆறுமுகத்துக்கு போன் பண்ணி கேக்குறேன். அவரு சம்மதிச்சாருன்னா உன் கூட வரேன். போன் போக மாட்டேங்குதே. என்ன பைரவி, டிஎஸ்பி சாரே உன்னை சென்னையில டிராப் பண்றேன்னு சொல்லிருப்பாரு. உன் கார் தான் ரெடி ஆகிறதுக்கு டைம் ஆகும்னு மெக்கானிக் சொன்னாரு. அதுக்குள்ள எப்படி சரியாச்சு? சஞ்சய் சார் அனுப்புற மெக்கானிக்கு வேலையே தெரியல. என் மெக்கானிக் வந்தான், பத்தே நிமிஷத்துல கார் ரெடி பண்ணிட்டான். பைரவி வா, நம்ம நம்ம கார்லயே போயிடலாம். சார், நான் என் பொண்டாட்டிய என் கார்ல கூட்டிட்டு போறேன், சரியா? என்னடா பைரவிய நீ சென்னைக்கு கூட்டிட்டு போலாங்கிற பிளான்ல தானே வந்த? உன் பார்வையிலே தெரியுது நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு. நான் லவ் பண்ண போனதான் நீ கல்யாணம் பண்ணிருக்க. தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன குறை சொல்லிருக்கியா? நீ மட்டும் ஃபோர்ஸ் பண்ணி தாலி கட்டலனா இந்நேரம் எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். இப்பவும் ஒண்ணும் இல்ல, நீ கட்டின தாலிய அவ அறுத்து எரிஞ்சிட்டு ஒரு நாள் என் கூட வருவா. டாக்டரே, நான் பண்ண தப்புக்கு தான் உங்க அம்மா காலை விழுந்து மன்னிப்பு கேட்டனே. அப்பயும் உன் கோவம் போலனா உன் கோவம் தீர என்ன அடிச்சிரு டாக்டரே. எனக்கு தெரிஞ்சு நான் பண்ண ஒரே தப்பு பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணது மட்டும்தான். அப்போ எங்க அம்மா மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பு இல்லைன்னு சொல்ல வரியா? ஐயோ, பைரவி தான் அந்த புகாரை கொடுத்தான்னு எப்படி நான் இவர்கிட்ட சொல்ல போறேன்? நீ சரியான செல்ஃபிஷ். உன் சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவ, யாரை பத்தி எதுவும் யோசிக்க மாட்டேன். டாக்டரே, இப்படிலாம் சொல்லாத, நான் உண்மையாவே மாறிட்டேன். யாரு நீ மாறிட்டியா? இந்த உலகமே மாறினாலும் நீ மட்டும் மாறவே மாட்ட. பைரவி, நீ ஏன் இப்படி பண்ண? நான் தான் அந்த பிரச்சனையை அதோட விடுன்னு சொன்னேன்ல. நீ புகார் கொடுத்ததுனால இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? மகா அத்தை உன்னை அடிச்சது தப்பு தானே? ஆமா, ஆனா அதை நீ அன்னபூர்ணி அத்தை கிட்ட சொல்லியிருந்தா அவங்களே கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாங்கல்ல. நீ சொல்றது சரிதான், நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். நீ விடு, நடந்த குழப்பத்துக்கு நீ காரணம் இல்ல. நான் தான் எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன்னு எல்லாக்கிட்டையும் நான் சொல்லிடுறேன். ஐயோ, அப்படி மட்டும் சொல்லிடாத பைரவி. அன்னபூர்ணி அத்தை என்னை விட உன் மேல நிறைய மரியாதை வச்சிருக்காங்க. அப்போ இனிமேல் என் கையால எதுவுமே சாப்பிட மாட்டியா டாக்டர்? ஆமா, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். இப்ப நீ எதுக்கு சிரிக்கிற? ஆமா, என் கையால எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பீ புடிச்சியே, அது எல்லாமே நான் சமைச்சது.